மார்கழி மாதம் இருபத்தி நாலாம் நாள், Thiruppavi Pasuram -24. பரந்தாமா பல்லாண்டு. அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, செங்கண்ண தென்னிலாய் செற்றார் திரள் போற்றி, பொன்னார் சகடமுடைத்தாய் புகழ் போற்றி, அன்று குணிலே எறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையெடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கொடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்திய பறை கொள்வான் இன்று யாம் வந்து இரங்கேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்திற்கு அழகான விளக்கம். பரந்தாமா பல்லாண்டு. அன்றொரு காலத்தில் வாமனனாக வந்த உலகங்கள் எல்லாம் அளந்த நீதான், உன் திருவடிகளுக்கு பல்லாண்டு. பின் ராமணனாக வந்து இலங்கை மீது போர் தொடுத்து அழித்து வெற்றி பெற்ற உன் வீரத்திற்கு பல்லாண்டு. இதோ கிருஷ்ண அவதாரத்தில் சின்னஞ்சிறு குழந்தையாக இருந்தபோது உன்னை அழிக்க சாகவடியில் வந்த அசுரனை பிஞ்சு காலால் உதைத்து அழித்து அந்த திருவடிகளுக்கு பல்லாண்டு. சற்று வளர்ந்த பின் இரட்டையராக வந்த வஸ்ரசூரன் ஆகிய கன்றுக்குட்டி விழாமாக நின்ற கபிதசூரன் மீது எரித்தடி உபயோகித்து இருவரையும் அழித்து உன் வீர கைகளுக்கு பல்லாண்டு. பெரும் மழையிலிருந்து ஆயர்களை காக்க கோவர்தனாக மலையை உன் விரல்கள் உடைய ஏந்தி நின்றாய், உனது அரு அருட்குணத்திற்கு பல்லாண்டு. பகவர் வெல்லும் உன் கையில் வேலாயுதத்தில் பல்லாண்டு. இப்படி உன் வீரச் செயல்களை புகழ்ந்த மார்கழி நோம்பின் பாறையை பலனையும் பொருத்துவதற்கு இன்று நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களிடம் இரக்கம் காட்டி அருள் புரிய வேண்டும். ஓம் நமோ நாராயணா.